கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பெரிய சிற்பக்கூடத்தை அதன் சிற்பி திறந்துவிட்டு எல்லாரும் வந்து பாருங்கள் என்று அழைத்தார். அநேகர் உள்ளே சென்று அவர் செய்து வைத்திருந்த அநேக சிற்பங்களை பாராட்டினார்கள். அதன் நிறை குறைகளை சொன்னார்கள். சிற்பக்கூடத்தின் ஒவ்வொரு பகுதியாக அவர்கள் பார்த்து கொண்டே வரும்போது சில சிற்பங்கள் அவர்களை கவர்ந்தது. அவற்றை விலைக்கு வாங்கவும் செய்தார்கள். ரெண்டு பேர் அந்த சிற்பக்கூடத்துக்கு வந்து ஒவ்வொரு சிற்பத்தையும் அதில் உள்ள குறைகளை மட்டும் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். ஒவ்வொன்றிலும் அது சரியில்லை, இது சரியில்லை என்று சொல்லிக்கொண்டே வந்தார்கள். மாலை 6 மணி அளவிலே அவர்கள் அப்படி பார்த்து கொண்டே வரும்போது ஒரு ஜன்னல் திறந்திருந்தது. அதன் அருகிலே அநேக பறவைகள் மிருகங்களுடைய சிலைகளும் வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அந்த ஜன்னல் வழியாக பார்த்தபோது அருகில் இருக்கிற மரத்தின் கிளையிலே ஒரு ஆந்தை உட்கார்ந்து இவர்களையே உற்று பார்த்து கொண்டிருந்தது. இவர்கள் ஜன்னலை சுற்றி இருக்கும் சிற்பங்களைப் போலவே அதையும் சிற்பம் என்று நினைத்து விட்டார்கள். எனவே அதை உற்று நோக்கி அதை பார்த்து ஒருவன் சொன்னார், இது ஆந்தை போலவே இருந்தாலும் இது ஒரிஜினல் ஆந்தை போல இல்லை. அதனுடைய கால்கள் கொஞ்சம் வேறு விதமாய் இருக்கிறது, இறகு வேறு விதமாய் இருக்கிறது, அந்த கண் பார்வை பார், அதனுடைய ஒரிஜினாலிட்டி அதில் இல்லை. ஆந்தையை போல சிற்பம் செய்ய முயன்றிருக்கிறார், ஆனால் அது பூரணமாய் வரவில்லை என்று சொல்லி குறை சொன்னார்கள். இப்படி குறை சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அந்த ஆந்தை திடீரென்று ரெக்கையை விரித்து படபடப்போடு கிளம்பி சென்றது. அப்பொழுதுதான் அது ஒரிஜினல் ஆந்தை என்று பார்த்து, அப்படியானால் நான் கால் சரியில்லை, ரெக்கை சரியில்லை என்று சொன்னோமே, அது ஒரிஜினல் ஆந்தை அல்லவா என்று சொல்லி அவர்கள் வெட்கப்பட்டுக் கொண்டார்கள். அந்த சிற்பி சிரித்தார். குறை சொல்ல வேண்டும் என்று தோன்றினால் அநேக குறை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதுதான் சிலருடைய இயல்பு. நிஜமானதையே அவர்கள் குறை சொல்லுகிறார்களே. ஆம், தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்து பூமிக்கு இறங்கி வந்த போதும் அப்படித்தான் சொன்னார்கள். நீர் தேவனிடத்திலிருந்து வந்தவர் அல்ல என்று சொன்னார்கள். தேவனே பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார். அவர் வாசம் பண்ணும் பரலோகத்தை குறித்து ஒன்றுமே அறியாதவர்கள் நீர் பரத்திலிருந்து வந்தவர் அல்ல என்று சொன்னார்கள். தேவகுமாரன் தம்மை குறித்து மெய்யாய் சாட்சி கொடுத்தார். உன்னை குறித்து நீயே சாட்சி கொடுக்கிறாய், அது உண்மையானதல்ல என்றார்கள். ஆம், உண்மையானதை நம்புகிற இயல்பு அநேகருக்கு கிடையாது. எப்பொழுதும் குற்றம் சாட்டிக்கொண்டே இருக்கும் இயல்புடையவர்கள் நன்மையானதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. யோவான் 9ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது பரிசேயரில் சிலர், அந்த மனுஷன் ஓய்வு நாளை கை கொள்ளாததினால் அவன் தேவனிடத்திலிருந்து வந்தவன் அல்ல என்றார்கள். வேறு சிலர், பாவியாய் இருக்கிற மனுஷன் இப்படிப்பட்ட அற்புதங்களை எப்படி செய்வான் என்றார்கள். இவ்விதமாய் அவர்களுக்குள்ளே பிரிவினை உண்டாயிற்று. யோவான் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்பொழுது பரிசேயர் அவரை நோக்கி, உன்னை குறித்து நீயே சாட்சி கொடுக்கிறாய், உன்னுடைய சாட்சி உண்மையானதல்ல என்றார்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையா இருக்கிறது. ஏனெனில் நான் எங்கே இருந்து வந்தவன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறிந்திருக்கிறேன். நாம் சகலத்தையும் அறிந்தவர் தான் புறப்பட்டு வந்த இடம், தான் போகிற இடம், அங்கே மற்றவர்களை அழைத்து செல்லும் அதிகாரம் எல்லாம் உடையவரையே அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களிடத்திலே குறை கண்டுபிடித்தார்கள், அவர் மீது குற்றம் சாட்டினார்கள். அப்படியானால் அவரை பின்பற்றி செல்லுகிற அநேகர் மீதும் அப்படித்தான் நடக்கும். அவைகள் எல்லாவற்றையும் நாம் மேற்கொண்டு அவர் மீது வைக்கும் விசுவாசனாலே எல்லாவற்றையும் ஜெயித்தவர்களாய் நித்தியத்திலேயே வந்து சேர்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.